உலகில் படைக்கப்பட்ட எல்லா நபர்களுக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு கவலை இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு கவலை. இந்த கவலை மௌத்தாகின்ற வரைக்கும் மீண்டும் மீண்டும் சுழன்று வந்து கொண்டேதான் இருந்து கொண்டிருக்கின்றது. படிக்கின்ற மாணவர்களுக்கு பரீட்சை வந்துவிட்டது, அந்த பரீட்சையில் படித்து பாஸாக வேண்டுமே என்ற கவலை. அதே மாணவர்களுக்கு புயலும் வந்துவிட்டது, மழையும் வந்துவிட்டது, இந்த மழையிலாவது லீவு விட மாட்டார்களா என்ற கவலை. இந்த மழையிலாவது ஸ்கூல் லீவு விட மாட்டார்களா, எல்லா மாவட்டங்களுக்கும் லீவு விட்டுக் கொண்டிருக்கிறார்கள், விடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாத்திரம் லீவு இன்னும் விடவில்லையே என்று சென்ற வாரம் மழை கொட்டுகின்ற சந்தர்ப்பத்திலும் கூட பள்ளி மாணவர்களுக்கு ஸ்கூல் வைத்தார்கள். நாகை மாவட்டம், காரைக்கால் மாவட்டம் போன்ற மாவட்டங்களில் எல்லாம் லீவு விடப்பட்டுக் கொண்டிருந்தது. இதை பார்த்து இந்த மாணவர்களுக்கு இங்கும் லீவு விட மாட்டார்களா என்ற கவலை. படித்து முடித்துவிட்டு பட்டமெல்லாம் வாங்கிய உடனே அவர்களுக்கு நாம் படித்ததற்கு ஏற்ப வேலை கிடைக்காதா, ஜாப் கிடைக்காதா என்ற கவலை. ஜாபும் கிடைத்துவிட்டது, மிகப்பெரிய சம்பளம் கிடைக்காதா என்ற கவலை. சம்பளமும் வாங்கி அவர் பணக்காரரும் ஆகிறார். பணக்காரர் ஆனாலும் ஒரு கவலை உண்டு அவருக்கு. இந்த பணத்தை எப்படி நாம் பாதுகாப்போம், இந்த பணத்தை நாம் எப்படி பாதுகாப்போம், நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லையே என்ற கவலை. பணக்காரர்களுக்கு நிம்மதி இல்லையே என்ற கவலை. பரம ஏழையாக இருக்கின்றார், அந்த ஏழைக்கும் ஒரு கவலை உண்டு. அந்த ஏழைக்கும் ஒரு கவலை உண்டு. நாம் இன்னும் எத்தனை காலம் இப்படி இருப்பது என்று தெரியவில்லையே, நாம் இன்னும் எத்தனை காலம் வறுமை கோட்டில் இருப்பது, நாமும் பணக்காரராக ஆக வேண்டும், நாலு பேர் மதிக்கத்தக்க வகையில் நடக்க வேண்டும், அதற்கு ஓடோடி சம்பாதிக்க வேண்டும் என்ற கவலை. இதையெல்லாம் தாண்டி அந்த மாணவர்களுக்கு படித்து முடித்துவிட்டு ஜாபும் கிடைத்துவிட்டு அவர் வேலைக்கு போக ஆரம்பித்து திருமணத்தினுடைய வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் கனவில் மிதக்கக்கூடிய கவலை. இளைஞர்கள் எல்லாம் கனவில் மிதக்கக்கூடிய கவலை. திருமணம் வயது ஆகிவிட்ட உடனேயே நமக்கு எப்படா திருமணம் நடக்கும் என்ற கவலை, நமக்கு எப்படா திருமணம் முடித்து வைப்பார்கள் வீட்டில் என்ற கவலை. திருமணம் ஆகிவிட்டது, மனைவியினுடைய டார்ச்சரின் காரணமாக எதுக்குடா இந்த திருமணத்தை பண்ணணும் என்ற கவலை, எதுக்குடா இந்த திருமணத்தை கல்யாணம் முடித்தோம் என்ற கவலை. திருமணம் முடிந்து விட்டது, அவர்கள் குழந்தை எப்பொழுது பிறக்கும், நமக்கு ஒரு குழந்தையை அல்லாஹ் தஆலா தரமாட்டானா என்ற, நமக்கு ஒரு வாரிசை அல்லாஹ் தஆலா தரமாட்டானா என்ற கவலை. குழந்தையை அல்லாஹ் தஆலா கொடுத்து விட்டால் இந்த குழந்தையை நாம் எப்படி பராமரிப்பது, இந்த குழந்தையை நாம் எப்படி பராமரிப்பது என்ற கவலை. குழந்தை படிப்படியாக வளர்ந்து வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த குழந்தைக்கு நேரான வழியை காட்ட வேண்டுமே என்ற கவலை. சரி, அவனும் மாணவனாக வருகின்றால் அவனுக்கும் படிக்க வைக்க வேண்டும் என்ற கவலை. பெற்றோர்களுக்கும் அவர்கள் அந்த மாணவனும் படித்து முடித்துவிட்டு ஜாப்பை அடைந்துவிட்டு வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவனை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு இவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தர வேண்டும், இந்த என்னுடைய பாப்பாவுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து தர வேண்டுமே என்ற கவலை. இப்படி கவலை என்பது ஒரு மாதிரி மௌத்தாகக்கூடிய காலம் வரைக்கும் கவலை சுற்றிக் கொண்டேதான் வந்து கொண்டிருக்கின்றது மனிதனை. கவலை மனிதர்களை சுற்றி கொண்டேதான் வந்து கொண்டிருக்கின்றது. இன்றும் கூட மாணவர்களின் ஏக்கத்தை போக்கும் விதமாக, மாணவர்களினுடைய ஏக்கத்தை போக்கும் விதமாக அல்லாஹ் தஆலாவுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் மதியத்திற்கு மேல் ஆஃப் டே, ஸ்கூல் ஹாலிடே என்ற அறிவிப்பு செய்துவிட்டார்கள்.